நம் உடல் நம்முடன் பேசுகிறதா? ஆம், பேசுகிறது. எப்படி பேசுகிறது? பசி, தாகம், தூக்கம் போன்ற உணர்வுகளாக பேசுகிறது. இந்த உடலின் உணர்வுகளை, அதாவது உடலின் மொழிகளை புரிந்து நடக்கும் ஒவ்வொருவருக்கும் அவர்களது வாழ்நாளில் உலகின் எந்த மருத்துவமும் மருந்துகளும் மருத்துவரும் தேவையிருக்காது என்பது ஆணித்தனமான உண்மை. மேலும் உடலே மருத்துவராகி வாழ்நாள் ஆரோக்கியத்தை உறுதி செய்து தருவார். உலகின் மிகச்சிறந்த தன்னிகரற்ற மருத்துவர் உடலே என்பது உடலின் மொழிகளை புரிந்து நடக்கும் ஒவ்வொருவருக்கும் அனுபவ பாடமாகும். வாழ்நாள் ஆரோக்கியத்தை உறுதி செய்து தரும் உடலின் மொழிகள் என்னென்ன? வாருங்கள் பார்க்கலாம். பசி உடல் உணவை கேட்கும் மொழி. ஆக பசித்து மட்டுமே புசிக்க வேண்டும். தாகம் உடல் தண்ணீரை கேட்கும் மொழி. ஆக தாகம் எடுக்கும்போது மட்டுமே தண்ணீர் அருந்த வேண்டும். மற்ற சமயங்களில் தண்ணீர் அருந்த தேவையில்லை. அசதி உடல் ஓய்வை தேடும் மொழி. அசதி உடல் சோர்வு ஏற்படும் சமயங்களில் நிச்சயம் ஓய்வெடுக்க வேண்டும். தூக்கம் உடல் கழிவுகளை நீக்கவும், பழுதுபட்ட செல்களை சீர் செய்யவும், செல்களை புதுப்பிக்கவும், செல்களுக்கு புத்துணர்ச்சி ஊட்டவும் ஏற்படுத்தப்படும் உடலின் மொழி. ஆக இரவு தூக்கம் மிக மிக முக்கியம். இரவு தூக்கம் தொலைந்தால் ஆரோக்கியம் தொலைந்துவிடும். முன் தூங்கி முன் எழ வேண்டும். சிறுநீர் கழித்தல் உடலை சுத்திகரித்து அதிகப்படியான நீரை வெளியேற்றும் உடலின் மொழி. சிறுநீரை அடக்குவது ஆபத்தானது. மலம் கழித்தல் உணவிலுள்ள சத்துக்களை ஜீரணம் செய்து சக்கையை வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் உடலின் மொழி. மலத்தை அடக்குவதும் ஆபத்தானதே. வியர்வை உடல் உஷ்ணத்தின் போது ஏற்படும் உடலின் அதிகப்படியான வெப்பத்தை சீர் செய்யும் உடலின் மொழி. வியர்க்க அனுமதிக்க வேண்டும். வியர்வையை ஃபேன், ஏசி மூலம் தணிப்பதும் உடல்நல பாதிப்புகளை ஏற்படுத்தும். சளி, இருமல் நுரையீரலை தூய்மை செய்யும் உடலின் மொழி. சளி, இருமலுக்கு தடை போட்டால் நுரையீரல், இருதய பிரச்சனைகள் நிச்சயம் ஏற்படும். காய்ச்சல் உச்சி முதல் பாதம் வரையுள்ள உடல் கழிவுகளை வெளியேற்றுகிறேன் என்று சொல்லும் உடலின் மொழி. காய்ச்சல் தணிக்க மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொண்டால் உடல் கழிவுகள் உடலிலேயே தங்கி ஆரோக்கிய சீர்கேடுகளை ஏற்படுத்திவிடும். வாய் கசப்பு குறிப்பாக காய்ச்சலின் போது வரும் வாய்க்கசப்பு உணவை உண்ணாதே என்று சொல்லும் உடலின் மொழி. வாய் கசப்பு மாறி பசி வரும் வரை காத்திருந்து உண்ண வேண்டும். பசியின்மை உடலுக்கு இப்போது உணவு தேவையில்லை என்று சொல்லும் உடலின் மொழி. அவசியம் உண்ணக்கூடாது. பசி வரும் வரை காத்திருக்க வேண்டும். வாந்தி செரிமானமாகாத உணவை வெளியேற்றும் உடலின் மொழி. வாந்தியை தடை செய்தால் ஆரோக்கியம் தடைபடும். பேதி சரியாக ஜீரணிக்க முடியாத குடல் கழிவுகளை வெளியேற்றும் உடலின் மொழி. பேதியை தடை செய்தாலும் ஆரோக்கியம் தடைபடும். வலி உடலின் குறிப்பிட்ட செல்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்த்தும் உடலின் மொழி. இதை உடலே சீர் செய்வார். உடலின் மொழிகளை உணர்ந்து கொண்டு உடல் தன் வேலையை சீராக செய்ய அனுமதிக்கும் ஒவ்வொருவருக்கும் உடலே மருத்துவராகி எப்பேற்பட்ட நோயானாலும் எந்தவித மருத்துவமோ மருந்துகளோ மருத்துவரோ இல்லாமலேயே உடலை சீர் செய்து விடுவார் என்பது நவீன காலத்தில் மறந்து போன, மறக்கப்பட்ட, மறக்கடிக்கப்பட்ட ஆணித்தனமான உண்மை. உடலின் மொழிகளை புரிந்து நடந்து கொண்டால் நோய் வராமல் தடுத்து கொள்வதுடன் வந்த நோய்கள், வரப்போகும் நோய்கள் என அனைத்தையுமே வென்றுவிடலாம். அதுவும் மருத்துவமோ மருந்து மாத்திரைகளோ இல்லாமலே. உடலின் ஆரோக்கியமே மனதின் ஆரோக்கியம். உடலின் மொழிகளை உணர்ந்து நடப்போம். ஆரோக்கிய சமுதாயத்தை மீட்டெடுப்போம். இந்த தகவல் மற்றவங்களுக்கும் பயன்படணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் நல்ல தகவல்களை பெற சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.